வச்சு முன்னெடுத்துட்டு தான் போகணும். அது ஆரம்பத்தில் ஒரு மாதிரியா இருக்கும். ஃபஸ்ட் நாராயணசாமி நாயுடு ஐயா இன்க்ளூடிங் கம்யூனிஸ்ட், என்னடா பைத்தியக்காரன் நம்ம நாயுடு இருந்து போராடி தான் நடக்கும். இப்போ இயற்கை விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ நான் பசுமைகள் எழுதிய அந்த கட்டுரைகள் எல்லாமே தொகுத்து பசுமை புக்காக போட்டிருக்கேன். ஐசாவ செலவு இல்லாமல் பசுமை புரட்சின்னு சொல்லிட்டு அது விகடன் புரசரம். அது நீங்கள் விகடன் புக் ஸ்டால் எங்கே போய் கேட்டீங்கன்னாலும் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு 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 முதல் படியாக இருக்கும். அதுக்கு மேலே நிறையா தெரிஞ்சுக்கணும். பலருடைய தமிழ் மொழிபெயர்ப்பு புத்தகம் இருக்குது, ஆங்கிலம் இருக்குது, அதையும் படிக்கலாம். ஆந்திரா அந்த மாதிரி தமிழ்நாடு கடைசி அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருந்தது. ஸோ அதனால் இயற்கை விவசாயத்தை செய்கிறவங்களுக்கு அது ஒரு
உண்ணாவிரத போராட்டம், போராட்டம், இது போராட்டம், உண்ணாவிரத போராட்டம். மத்திய அரசு, மத்திய அரசு, உடனடியாக திரும்ப பெறு. மரபணு திருத்தப்பட்ட நெல் ரகங்களை திரும்ப பெறு. உடனடியாக திரும்ப பெறு. தடை செய், தடை செய். மரபணு திருத்தத்தை தமிழ்நாட்டில் பயிர் உடனடியாக தடை செய். அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். மரபணு மாற்றப்பட்ட, மரபணு திருத்தப்பட்ட அனைத்து ரகங்களையும் அனுமதிக்க மாட்டோம். மத்திய அரசு, மத்திய அரசு, திரும்ப பெறு. மரபணு திருத்தப்பட்ட நெல் ரகங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு. வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
முடியல அவ்வளவு. பட் இன்னைக்கு பிடி பஸ்ல 12 குண்டால்களை எந்த பொம்மை நடத்த முடியல. ஆனா கேட்டா விவசாயிகளுக்கு செலவு இல்லை, எல்லாம் புழு.
இந்திய அரசாங்கம் கடந்த மே 4ஆம் தேதி மரபணு திருத்திய நெல் ரகங்கள் என்று சொல்லி 2 நெல் ரகங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறது. இந்தியாவில் எந்த ஒரு விவசாய சங்கமும் எந்த ஒரு விவசாயியும் எங்களுக்கு நெல்லில் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கிறது, இந்த பிரச்சனை தீர்க்க முடியாத இருக்கிறது, அதுக்கு ஏதாவது வழி கண்டுபிடியுங்கள் என்று எந்த விஞ்ஞானியும் நாம் கேட்கவே இல்லை. எந்த விவசாயிகளும் நுகர்வோரும் மரபணு திருத்திய நெல்கள் எல்லாம் வேண்டும் என்று யாரும் கேட்கவில்லை, எந்த அரசாங்கமும் கேட்கவே இல்லை. ஆனால் விஞ்ஞானிகள் அவர்கள் விருப்பத்திற்கு இப்படியெல்லாம் செய்தால் சிறப்பாக இருக்கும் என்று அவர்களாக முடிவு செய்து அவர்கள் 2 நெல் ரகங்களை உருவாக்கி அதை மத்திய அரசாங்கத்தின் மூலமாக ஒன்றிய அரசாங்கத்தின் மூலமாக வெளியிட வைத்திருக்கிறார். இது இன்னும் மிக மோசமான சூழல் என்னவென்றால், இந்த மரபணு திருத்திய நெல் ரகங்கள் சுற்றுச்சூழலுக்கோ, இயற்கை வளங்களுக்கோ, மனிதர்களுக்கோ, கால்நடைகளுக்கோ, விலங்குகளுக்கோ, பறவைகளுக்கோ, பட்டாம்பூச்சிகளுக்கோ என்ன வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதற்கான எந்த விதமான சோதனைகளும் செய்யவே இல்லை. அவர்கள் நெல்லுக்குள் இருக்கின்ற மரபணுக்களை தான் நாங்கள் இடமாற்றி வைத்திருக்கிறோம், ஆகவே எந்த வகையான பாதிப்பும் இருக்காது என்று நம்புகிறோம் என்று சொல்லி அதை அனுமதித்திருக்கிறார்கள். அப்படி என்றால் எந்த விதமான சோதனையும் செய்யவில்லை. இதை சாப்பிடக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் நம் குழந்தைகள் மீதும் அவர்கள் சோதனை செய்வதாகத்தான் அர்த்தமாகும். நீங்களும் நாமும் நம் அத்தனை பேரும் இந்தியாவில் இருக்கின்ற 140 அரிசி சாப்பிடக்கூடிய அத்தனை மக்களும் இந்த மரபணு திருத்திய நெல் ரகங்களின் சோதனை எலிகளாக மாற்றப்படுகின்றோம். ஆகவே தான் நாம் தமிழக அரசாங்கத்தை என்ன வேண்டுகின்றோம் என்றால், மரபணு திருத்திய நெல் ரகங்கள் பயோசேப்டி டெஸ்ட் என்று சொல்லப்படுகின்ற உயிரியல் பாதுகாப்பு சோதனைகள் செய்யப்படாதவை. ஆகவே உயிரியல் பாதுகாப்பு சோதனை செய்த பிறகுதான் இவைகளை வெளியிடுவதா வேண்டாமா என்பதை முடிவு செய்ய வேண்டும். அதுவும் மாநில அரசாங்கத்தோடு கலந்து ஆலோசனை செய்து முடிவு செய்ய வேண்டும் என்று ஒன்றிய அரசாங்கத்திற்கு நீங்கள் கடிதம் எழுத வேண்டும், அழுத்தம் தர வேண்டும், சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழக அரசாங்கத்தை நோக்கி கோரிக்கையாக வைத்து இந்த உண்ணாவிரத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த தமிழக அரசாங்கம் மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டுக்கு இந்த அத்தனை அரசியல் கட்சிகளும் மரபணு மாற்றத்துக்கும் மரபணு திருத்தத்துக்கும் எதிராக இருப்பவர்கள் அவர்களும் குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். செல்வம், தமிழ்நாடு இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு.